சிவபெருமான் அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நீதியையும் நேர்மையும் தன்னோட உயிர் மூச்சாக கொண்டு வாழ்கின்ற ஒரு அற்புதமான ராசியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுதாங்க துலாம் ராசி. துலா ராசி அல்லது துலாம் லக்கணத்தில் பிறந்தவங்க, இந்த ஐப்பசி மாதத்தில் பிறந்தவங்க, சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பண்புகள் நிறைய இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். துலாம் ராசி இப்போ அப்படிங்கிறது ஒரு காற்று ராசி. இவங்க எல்லாத்துட்டையுமே காற்றை போல இனிமையாக பழகுவாங்க. தோற்றத்தில் அழகும் கவர்ச்சியும் உடையவங்க. மேலுமே நடை உடை பாவனைகளில் ஒரு வசீகர தன்மை இருக்குங்க. மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, இந்த கார்த்திகை மாதத்தில் அவங்களுக்கு காத்திருக்கும் சர்ப்ரைஸ் என்ன, அவங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இது எல்லாமே தொடர்ந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்க இந்த துலாம் ராசிக்காரர் வழிபட வேண்டிய தெய்வம், செய்ய வேண்டிய பரிகாரங்கள், இது எல்லாமே நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு வாங்க போகலாம். அடுத்து உங்களுடைய இன்ப துன்பங்களில் ரொம்ப தீவிரமாக பங்கேற்கக்கூடியவங்க இந்த துலாம் ராசிக்காரர் நண்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இவங்களுக்கு சிறப்பான பேச்சு திறன் கொண்டது. இவங்க சமரசம் செய்வதில் கெட்டிக்காரர்கள். தீராத பிரச்சனையை கூட நொடியில் தீர்த்துடுவாங்க. இரு தரப்பினருக்கும் அழைத்து பேசி இருவரையுமே சமாதானமாக போக வைப்பதில் கெட்டிக்காரர் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இந்த துளாராசிக்காரர் பார்த்திங்கன்னா எப்போதுமே எந்த வயதிலுமே மற்றவங்கள விட இளமையாகவும் துள்ளலோடும் இருப்பாங்க. அமைதியாக இனிமையாக பேசக்கூடியவங்க. மேலுமே பேச்சின் மூலமாக மற்றவங்களை கொக்கி போட்டு தன்பால் எடுத்து விடுவாங்க. அதே மாதிரி இவங்களோட வாழ்க்கை பார்த்திங்களா இனிமையாக இருக்குங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான காதல் வாழ்க்கை இயல்பாகவே உங்களுக்கு அமையும். தன்னோட காலம் முழுக்க காதலித்து கொண்டே இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்க காதலுக்குரிய கிரகமான சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. பொதுவாகவே இந்த துலாம் ராசியில் பிறந்த பெண்களும் நீதி, நேர்மை, நியாயம் அப்படிங்கிறத தங்களோட வாழ்வில் தன்னோட உயிர் மூச்சாக கடைபிடிப்பாங்க. அநியாயமான காரியங்களுக்கு துணை போவது இவங்களோட வாழ்க்கையில் கிடையவே கிடையாதுங்க. மேலுமே அதை எதிர்த்து போராடி தன்னுடைய நன்மைகளை இழந்தாவது நீதிக்காக குரல் கொடுக்கக்கூடியவங்க இந்த துலாம் ராசிக்கார நேயர்கள் அப்படின்னு சொல்லலாம். சில பேர்த்துக்கு இதனால் கெட்ட பெயர் கிடைத்தா கூட அதை பற்றி இவங்கெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. என்ன பிரச்சனையோ அதை சரியாக தீர்த்து வைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த துலாம் ராசிக்கார நண்பர்கள்னு சொல்லலாம். மேலுமே அமைதியான கன்னி ராசிக்கும் ஆக்ரோஷமான விருச்சக ராசிக்கும் இடையில இருக்கக்கூடிய ராசி தாங்க இந்த துலாம் ராசியில பிறந்தவங்க. குணத்துல அமைதியும் செயல்ல வேகமும் நிரம்பியவங்க. மேலுமே சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க அப்படிங்கிறதுனால எப்போதுமே தன்னை சுற்றியுள்ள உலகம் இன்பமயமான உலகமாக இருக்க வேணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் இந்த துலாம் ராசி நண்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, வாங்க விரிவாக பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர் சுக்கிர பகவானை வழிபடுவது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அனைத்து விஷயங்கள்லையும் பொறுமையை கடைபிடித்து இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லது. மேலுமே குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதி பாதிக்கப்படும். போதுமான வரை மற்றவங்களை அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். மேலுமே குழந்தைகளை அவங்களோட போக்கிலேயே விட்டு பிடிப்பது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது. மேலுமே புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய துலாம் ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு. வேலையை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு வேலையும் சற்று கஷ்டப்பட்டு தான் நீங்கள் முடிக்க வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு அமையும். தீவிர முயற்சியின் பேரிலேயே உங்களோட கோரிக்கையை நிறைவேறுங்க. அடுத்ததாக பார்த்தோமா வியாபாரம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு இருக்கும். மேலுமே உங்களுக்கு வியாபாரத்தில் லாபமே கூடுதலாக கிடைக்கும். மாத பிற்பகுதியில் அரசாங்க வகையில் நீங்கள் எதிர்பார்க்கும் காரியங்கள்லாம் அனுகூலமாக முடியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே மாதிரி படிக்கும் மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இருந்து வந்த தேக்க நிலை மாறுங்க. பாடங்களை ஆர்வத்துடன் கவனிப்பீங்க. மேலுமே ஆசிரியர்களோட கேள்விக்குரிய பதில்களை சொல்லி பாராட்டு, பெருமை, புகழ் எல்லாமே நீங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாக இந்த மாதம் பார்த்திங்களா உங்களுக்கு அமையும். மேலுமே அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு கூடுதல் கவனம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செலுத்துறது உங்களுக்கு நல்ல ஒரு யோகங்கள் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மாறப்போகுது. இனி நட்சத்திர ரீதியாக நம்மளுடைய துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை பெற போகிறாங்க? சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு தன்னை நம்பியவங்களை பாதுகாத்திடும் வலிமை கொண்ட உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக அமைஞ்சிருக்குங்க. மேலுமே உங்களோட ராசிக்கு தன குடும்பாதிபதியும் தைரிய வீரிய காரகனுமான செவ்வாய் தனஸ்தானத்தில் ஆட்சி பெறுவதனால குடும்பத்தில் சுபிட்சம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. மேலுமே நீங்கள் எதிர்பார்த்த பணம் வருங்க, நெருக்கடிகள் விலகும், பேச்சில் தெளிவு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியுங்க. கொடுக்கல் வாங்கல்ல ஏற்பட்டிருந்த மந்த நிலைகள் அனைத்துமே மாறும். மேலுமே இடம், வீடு வாங்கும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே டிசம்பர் 6 முதல் 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் செவ்வாய் உங்களோட முயற்சிகளை ஒவ்வொன்றுமே வெற்றியாக்குவாருங்க. தடைப்பட்ட வேலைகளுமே நடத்தி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். மேலுமே வியாபாரம், தொழிலில் ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் அனைத்துமே நீக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. அந்த அளவுக்கு உங்களுக்கு கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை கொடுக்க போகுது. பணியாளர்களுக்கு ஏற்கனவே நீங்கள் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே மாதம் முழுவதுமே பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி ஆட்சியாக சஞ்சரிப்பதோட அவரோட யோக போக காரகனான ராகுவும் சஞ்சரிக்கிறதுனால பூர்வீக சொத்துல அல்லது குடும்பத்திற்குள்ள பிரச்சனைகளை உண்டாக்கும். ஸோ நீங்கள் பேச்சுவார்த்தையிலையும் சரிங்க, நடவடிக்கையிலையும் சரிங்க, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. சந்திராஷ்டமம் டிசம்பர் 3ஆம் தேதி ரொம்ப கவனமாக இருங்க பேச்சுவார்த்தைகளில். மேலுமே நீங்கள் மாசாணி அம்மனை வழிபட சங்கடங்கள் அனைத்துமே விலகி இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக மாறும்.
அடுத்ததாக பார்த்தோமா துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை நோக்கி நடைபோடும் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நன்மையான மாதமாக அமைய போகுதுங்க. யோக போகக்காரன் ராகு கர்மகாரகன் சனியோடு இணைந்து 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் என்ன தான் பிளான் பண்ணி செயல்பட்டாலுமே உங்களுக்கு தடைகளானது ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தால் கூட அதை ஈஸியாக சமாளிக்க தெரியும் உங்களுக்கு. மேலுமே புதிய இடம் வீடு வாங்கும் யோகம், மூலப்பத்திரங்களில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி குழந்தைகளோட நடவடிக்கையை கவனிப்பதும் அவங்களுக்கு வழிகாட்டுவதும் இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. பூர்வீக சொத்துல நீண்ட நாளாகவே இருந்து வந்த பிரச்சனைகள், உறவுகள் உள்ள சண்டை சச்சரவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வரது வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெற்றோரும் எதிராக மாறுவாங்க. உங்களோட திட்டங்களில் மாற்றம் ஏற்படுங்க. மேலுமே வியாபாரம் தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு வேலையும் தாமே செஞ்சு முடிக்க வேண்டியதாக ஒரு சூழலானது இருக்கும். உடல்நிலையிலும் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகளானது இருக்கும். இங்கே எல்லாமே அவ்வளோ கஷ்டமான பிரச்சனைகள் வராது. மேலுமே மாதம் முழுவதுமே உங்களோட ராசியாதிபதி சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால கையில் பணப்புழக்கம் இருக்குங்க. மேலுமே வர வேண்டிய பணமுமே கைக்கு வரும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேருங்க. மேலுமே வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களோட பாக்கியாதிபதி புதனும் ராசிக்குள்ளே சஞ்சரிக்கிறதுனால சில பேர்த்துக்கு புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ ட்ரை பண்ணுங்கள். இனி நல்ல காலகட்டங்கள் உங்களுக்கு வரப்போகுது. மேலுமே நீங்கள் பகவதி அம்மனை வழிபட முயற்சிகள் உங்கள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு வெற்றியாக அமையுங்க. சந்திராஷ்டமம் 4ஆம் தேதி உங்களுக்கு இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. டிசம்பர். அடுத்ததாக பார்த்தோமா விசாகம் 1, 2, 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பிறக்கும் நல்லதை சொல்லி பிறருக்கு நல்லதை சொல்லி வழி நடத்துவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு மாதமாக தான் அமைய போகுது. தனக்காரகன் குரு அவர் சஞ்சரிக்கும் ராசியில் வக்கரம் அடையும் போது முன் ராசியோட பலன்களை அளிப்பார் அப்படிங்கிறது. ஜீவனஸ்தானத்தில் வக்கரம் அடைந்துள்ள குருவால் இதுவரைக்குமே இருந்து வந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். மேலுமே பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். மேலதிகாரிகளோட ஆதரவும் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்குங்க. மேலுமே தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முடிவுக்கு வரும். குடும்பத்தில் நீண்ட நாளாகவே ஏற்பட்டிருந்த குழப்பம் விலகும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். பொன் பொருளுமே சேருங்க. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாக அமையுங்க. வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். வியாபாரத்தில் முதலீட்டிற்கேற்ப லாபமுமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்பு, பதவி எல்லாமே உங்களுக்கு தேடி வருங்க. மேலுமே 5ஆம் இடத்துல சனியும் ராகுவும் சஞ்சரிக்கிறதுனால குழந்தைகளோட நலனில் மட்டும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் அக்கறை கொள்வது ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. சில பேர் பார்த்திங்களா தவறான வழியில் செல்லக்கூடும் அப்படிங்கிறதுனால கண்காணிப்பில் வைத்துக்கொள்வது, நம்மளோட கண்காணிப்பில் வைத்துக்கொள்வது இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. மேலுமே மாதத்தின் பிற்பகுதியில் உங்களோட தனாதிபதி செவ்வாய் 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் ஒவ்வொன்றுமே வெற்றியாக அமையும்.
மேலுமே ராசிநாதன் சுக்கிரனும் சாதகமாக இருக்கிறதுனால உற்சாகமாக இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. மேலுமே நீங்கள் இன்னும் உங்களுடைய வாழ்க்கை யோகமாக அமைய நீங்கள் சுக்கிர பகவானை நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும். மேலுமே நீங்கள் சுப்பிரமணியரையுமே வழிபட வாழ்வில் பல நன்மைகள் ஏற்படுங்க. சந்திராஷ்டமம் டிசம்பர் 5 இந்த நாளில் மட்டும் நீங்கள் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் துளாராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். மேலுமே உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, அதையுமே சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது துலாம் ராசி நேயர்களாக இருந்தால் அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மேலுமே உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்குங்க. All viewers, thank you.